மூன்றாவது சமாரியாவுக்குள் போனார். சமாரியா மூணாவது ஸ்டேட். அப்ப அங்க போனது மூன்றே மூன்று முறை மட்டும்தான் போனார். ஒன்னு, யாக்கோபின் கிணறு இருக்கக்கூடிய சீகார் அந்த பெண்ணுடன் பேசினார். அந்த இடத்துலயே இருந்தார். அங்க வந்து சில பேர் அவருடைய தங்க ஆசைப்பட்டாங்க, தங்கினார் அப்படின்னு போட்டிருக்கு. அதுல முதல் முறை. ரெண்டாவது, பத்து குஷ்டரோகிகள் சுகமடைந்தார்கள். அதுல ஒரு குஷ்டரோகி மட்டும்தான் திரும்ப வந்தான், அவன் சமாரியாக்காரனாக இருந்தான். அப்ப அவனு கூட ஒரு தடவை. மூ-, மூணாவது பாத்தீங்கன்னா, இயேசு அந்த வழியாக கடந்து போகும்போது அந்த ஊர்ல தங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அவங்க வந்து தங்குறதுக்கு அனுமதி கொடுக்கல. உடனடியாக அங்க இருந்த சீசர்கள் சொன்னாங்க, வானத்திலிருந்து தீ இறக்கி இந்த நகரத்தை நாங்கள் அழித்து போடவா? அவருடைய அதாவது சங்கூற்றத்தை பார்க்கணும். முன்ன நிக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா இயேசு நிக்கிறார். இயேசுவுக்கு முன்ன வச்சு நாங்க தீ இறக்கட்டா, நீர் தீ இறக்கும் ஆண்டவரே அப்படின்னு அவங்க சொல்லல. சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்க தீ இறக்கட்டா. அது மூணு உலகத்தையும் படைத்த ஒரு தேவன் அதுல நிக்கிறார். ஒருவேளை நம்ம தீ இறக்குனாலும் அதை அவர் தடுப்பார்னு கூட அவங்க நினைக்கல. அவர் சங்கூற்றத்தோட அவங்க சொன்ன.